இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் பூவு கொஞ்சம் இருக்குது, கத்திரிக்காய் மாத்திரம் கொஞ்சம் இருக்குங்க. அப்புறம் கொத்தவரங்காய் கொஞ்சம் இருக்குது, அறுவடை பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு சிவந்தி அறுவடை பண்ணிக்கலாம், அப்புறமேட்டு காய் அறுவடை பண்ணலாங்க. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சிவன் ராத்திரிக்காக பூக்களும் தேவைப்படுது. எதுனா டவுட் இருந்தாலும் கேளுங்க, எனக்கு டவுட் இருந்தாலும் கேட்குறேன், சொல்கிறேன், நீங்களும் சொல்லுங்கள். இந்த சிவந்தி வச்சு போன வருஷம் வச்சது, இதுலேயும் நல்லா பூவெல்லாம் கொடுத்துட்டு தான் இருக்குது. இப்போ கடைசியில் கட் பண்ணி விட்டு கூட அவ்வளோதான். இன்னும் ஒன்று ரெண்டு இருக்கிற மொட்டுக்கள் வெயில் காலம் முடி வரக்குள்ளே பூத்துருன்னு நினைக்கிறேன். இன்னும் வெயில் காலம் வந்துருச்சுன்னா பூக்கிறது அப்படியே நின்றுரும். பூவுமே பாருங்கள் நல்லா பூத்துக்கிட்டு தான் இருக்காங்க. அடினியம் இதுலேயும் ஒரு கொஞ்சம் கொஞ்சம் பூ இருக்குது, அறுவடை பண்ணிக்கலாம். இன்றைக்கி பூவுமே கொஞ்சம் இருக்குங்க. எல்லா செடியிலையும் போயிடுச்சா ஒரு டப்பா நிறைய வரும். இது அரசணிக்காய் காலையில் அறுத்துட்டு அந்த வேஸ்ட்டு கொண்டாந்து கொட்டினேன். இந்த பட்டு பாருங்க வந்து என்ன அட்டூழியம் பண்ணிகிட்டு இருக்கோம். இன்றைக்குமே கூடயே ஒடியாந்துட்டாங்க. இது பழைய செடியில் இருக்கிற செவந்தி. இதிலே பாருங்க ஒரு பூ இருக்குது. இது காஷ்மீர் ரோஸ் கொஞ்சம். இதெல்லாம் நல்லா வருங்க வெயில் காலத்துக்கு. இந்த நர்சரியிலேருந்து வாங்கிட்டு வந்து வைக்கிறது தான் மொட்டுக்கள் கருகருக்க ஆரம்பிக்கும் நீ வெயில் காலம் வந்துச்சுன்னா. நேற்று அறுவடை பண்ணாதனால இன்றைக்கி பாருங்கள் பூ நிறையா இருக்குது. சாதா ரோஸ் எல்லாம் இது ஃபுல்லாமே இப்போ அறுவடை பண்ண போகிறேன். இந்த வெள்ளை ரோஸ் கொத்து ரோஸில் பாருங்கள் மொட்டுக்கள் அப்படியே கருகருக்க ஆரம்பிச்சிருச்சு. இனி அப்படியே வெயில் காலம் வந்துருச்சுல்ல, இந்த நர்சரியில் வாங்குறதெல்லாம் கருகருக்கு தான் ஆரம்பிக்கும். எங்கே போய் உச்சா போகிறோம் பாருங்கள். எனக்கு வேலை வைக்கிறதுக்குன்னே இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே கொத்தோடு இருக்குது பாருங்கள் நாலு பூ. அதுக்கு பயந்துக்கிட்டு சீமார் எங்கெங்கெல்லாம் தூக்கி வெளியே வச்சுருக்கேன் பாருங்கள். கீழே இருந்தால் பிடிச்சி பூராத்தி பிக்கிறான். இந்த மாதிரி பன்னீர் ரோஸ் சாதா ரோஸ் எல்லாம் இது நேற்று பூவுங்க அதை உதிருது. சாதா ரோஸு பன்னீர் ரோஸ் எல்லாம் நல்லா வருங்க.
கொய்யாக்காய் எடுத்துகிட்டு போகிற எப்படி விளையாடுறான்னு. விளையாட்டு பிள்ளை. Red rose. பட்டோ என்ன ஒரே குஷியாக இருக்கே பட்டோ, நீ கம்முன்னு இருறப்பா, சாமி குண்டா வெளுத்துறாத டப்பாவை. என்ன குறும்பு, என்ன அட்டகாசம். ஆனால் நான் ஒருத்தியே தான் வீட்டில் இருக்கேங்க. எல்லோரும் வெளியில் வேலைக்கு காலேஜெல்லாம் போயிடுறாங்க. பட்டுக்குட்டி திகே செல்லம் பட்டோ. இப்போ எங்கள் பட்டுவுக்கு வந்து தமிழும் நல்லா புரியுது, தெலுங்கும் நல்லா புரியுதுங்க. நான் தெலுங்குலேயும் பேசுவேன், தமிழ்லேயும் பேசுவேன், நல்லா புரிஞ்சுக்கிறான். பசங்கள்லாம் தமிழ் தான் பேசுவாங்க, நான் தெலுங்கு பேசுவேன். எங்கள் வீட்லேயும் தெலுங்கு பேசுவார். இங்கே பாருங்க, அங்கே போய் சந்துக்குள்ளே இருக்குது. அதனால் ரெண்டு பஸ்ஸையும் அதுக்கு புரியுது. அப்புறம் இங்கிலீஷில் வேறு ஏதோ ட்ரைனிங் கொடுக்குறாங்கங்க. இந்த சீமார் அதுக்கு பயந்துட்டு தூக்கி அங்கே வச்சுருக்கேன். பாருங்கள், இந்த வெள்ளை கலர் மட்டும் கருகி இருக்கு கருகி இருக்குது. இதெல்லாம் நர்சரியில் வாங்கிட்டு வந்து வைக்கிறது. இது நல்லா வரும். Seven day rose, black rose. பாருங்கள், செம்மையாக இருக்காங்க, அழகாக பூத்துட்ருக்காங்க. ஆனால் என்ன, பூக்கள் கொஞ்சம் சின்னதாயிருச்சு. காஷ்மீரும் நல்லா வரும். இதுவுமே நல்லா வெயிலுக்கு வருங்க. இதுவும் கருகும். இது ஒன்று எப்படின்னு தெரில, இதுவும் அநேகமாக கருகறதுக்கு தான் ஆரம்பிக்கும்னு நினைக்கிறேன். மொட்டுக்கள் அந்த கொய்யாக்காய் பிஞ்சு எடுத்துக்கிட்டு ஓடு ஓடுன்னு ஓடுறான். என்ன ஆட்டம், என்ன பாட்டம். மஞ்சள் கலர் கட் பண்ணி விட்ருக்கேன். இருந்தாலும் பாருங்கள், இன்றைக்கி ஒரு பூ பூத்துருக்கு. ஆனாலுமே அந்த அஸ்வினி பூச்சி தொல்லை இன்னும் தீரலைங்க, இருந்துட்டு தான் இருக்குது. இது பழைய பூவு, இருவாச்சி மல்லி ஒரே ஒரு மொட்டு இருக்குங்க. அடுக்கு மல்லி ஒரு நாலஞ்சு மொட்டுக்கள் இருக்காங்க. இங்கே பாருங்க, இதெல்லாம் பழைய பூவாக அப்படி இருக்குங்க, கருப்பாயிருச்சு.
மொட்டை மாடிக்கு வந்துட்டாவே அவனுக்கு ஒரு குஷி ஆயிடுது. தக்காளி இருக்குது பாருங்கள், மறந்துட்டேன். கொஞ்சம் தக்காளி அறுவடை பண்ணிக்கலாம். எனக்கு வீட்டில் யாரும் இருக்கிறதில்ல. காலையில் போனால் எல்லாம் சாயங்காலம் தான் வருவாங்க. எனக்கு பட்டு வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா பொழுது போகுதுங்க. அவங்க கூட பேசிட்டு விளையாடிட்டு நல்லா ஜாலியாக இருக்குது. இந்த வரிகத்திரியுமே பாருங்கள், எடுத்துடலாம். இதுவுமே வச்சு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. காய் நல்லா தான் வருது. சரி, எல்லாம் மண்ணையும் எடுத்து ஒட்டுக்கா கொட்டிட்டு எல்லாம் ஓடுது, கொட்டிடலாங்க. ரெடி பண்ணி அப்புறம் மறுபடியும் காய்கறி செடிங்க தான் வைக்க போகிறேன். இங்கே இருக்கிற டப்பா எல்லாமே காய்கறி செடி தான் வைக்க போகிறேன். இன்றைக்கும் பாருங்கள் எவ்வளோ கத்திரிக்காய். முள்ளு கத்திரி விதை பாருங்கள், பழுத்து அந்த பழம் உளுந்துருச்சு கீழே, அந்த பக்கம் உளுந்து கிடக்கு. ரெண்டு காய், இங்கே ஒரு காய் மூணு, இங்கே ஒன்று நாலு, அவ்வளோதான். இங்கே ஒன்று இருந்துச்சு, ஒரு நாலு காய். இதெல்லாம் ஒன்று அவ்வளோதாங்க, பெருசாகாது. காய் சின்னதாக தான் இருக்குது, ஆனால் முத்துன மாதிரியே இருக்குது. இங்கே இங்கே ரெண்டு விழுந்துச்சு இருக்காங்கோ, பழுத்துருச்சு. அதை அப்படியே வைக்கலாம், வெயிலுக்கு காஞ்சிட்டு இருக்கட்டும், அப்புறமேட்டுக்கு எடுத்துக்கலாங்க. இன்றைக்கி பாருங்கள் என்னோடய மாடி தோட்டம் இவ்வளோ அறுவடை கொடுத்துட்டே தான் இருக்குது. ஏதோ ஒரு வாரத்துக்கு ஒரு டைம் ரெண்டு டைம் தான் பூக்கள் மாத்திரம் அறுவடை பண்ணுவேன். காய் எல்லா காயும் கிடச்சிருக்கு. கத்திரிக்காய், அவரைக்காய், கொத்தவரை, முள்ளு கத்திரி, தக்காளி, பச்சை மிளகா, புதினா பிரண்டை கூட இருக்குது. ஆனால் அறுவடை பண்ணல. பூவும் பாருங்கள், ஒரு கூடை நிறைய எல்லா கலர் ரோஸும் கிடச்சிருக்கு. அப்படியே கொண்டு போய் சாமிக்கு வச்சு சிவனை நல்லா தரிசனம் பண்ணுறேன். உங்களுக்கு வேண்டிக்கிறேங்க கண்டிப்பாக. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ் பார்க்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, ரொம்பவுமே நன்றிங்க. Happy garden, bye friends.